Hi, this is Mass Miruthula. மகாசிவராத்திரி இந்துக்களோட ஒரு முக்கியமான நாள். மகாசிவராத்திரி எப்படி உருவாச்சு, அதை ஏன் கொண்டாடுறாங்க, அதோட புராண கதை என்னன்னு பார்ப்போம். சிவராத்திரி ஒரு ஒரு வருஷமும் பிப்ரவரி மாசத்துல, அதாவது மாசி மாதத்துல கிருஷ்ணபட்ச திதி அன்னைக்கு நைட்ல கொண்டாடுவாங்க. கிருஷ்ணபட்ச திதினா வேற ஒன்றும் இல்ல, தேய்பிறை தான். பல்வேறு இடங்கள்ல இருக்க சிவன் கோயில்ல சிவராத்திரி கொண்டாடப்பட்டாலும் எல்லா கோயில்லையும் ஒரே மாதிரிதான் கொண்டாடுவாங்க. சிவராத்திரி எப்படி உருவாச்சுன்ற புராண கதைய சிவராத்திரி கற்பம் அப்படின்ற புக்ல எழுதியிருக்காங்க. பல காலங்களுக்கு முன்னாடி பிரளயம் ஏற்பட்டு இந்த பிரபஞ்சத்துல இருக்க எல்லா உயிர்களும் அழிஞ்சிருச்சு. எக்ஸாம்பிளுக்கு சுனாமி வந்திருக்கலாம், இல்ல எர்த்குவேக் வந்திருக்கலாம், இல்ல ஒரு பிளானட்ஸ் இன்னொரு பிளானட்ஸோட மோதிருக்கலாம், இல்ல சூரியனோட ஈர்ப்பு சக்தி இல்லாம எல்லா பிளானட்ஸும் அழிஞ்சிருக்கலாம். இது மாதிரி என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். அதனால பல வருஷங்களுக்கு இந்த பூமியில உயிர்களே இல்லை. சக்தி தேவி, அதாவது பார்வதி தேவி சிவனை நோக்கி தவம் இருந்தாங்க. எதுக்குன்னா பூமியில உயிர்கள் உருவாகணும்னு தவம் இருந்தாங்க. ஹிந்து மதத்துல சிவனுன்ற ஒரு காஸ்மிக், சக்தின்றவங்க எனர்ஜியா மெட்டஃபர் பண்றாங்க. சக்தி ரொம்ப வருஷமா தவம் வந்ததுனால சிவன் அதை ஏத்துக்கிட்டு காஸ்மிக் எனர்ஜியா அந்த சிவன் முத முறையா சிவலிங்க வடிவுல மாறி வந்து உயிர்களை உருவாக்குனாரு. காஸ்மிக் எனர்ஜியா அந்த சிவன் சிவலிங்க வடிவமா மாறி வந்த நாள் தான் சிவராத்திரி. சிவராத்திரி அன்னைக்கு பகல் முழுக்க சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. நைட்டு முழுக்க தூங்காம சிவனை நோக்கி வழிபாடு செய்வாங்க. இங்க பகலுன்றது morning six o'clock to evening six o'clock, நைட்டுன்றது evening six o'clock to morning six o'clock. இந்த நைட்டு டுவெல் ஹார்ஸை நாலு யாமமா பிரிப்பாங்க. அதை கலோக்கிலா நாலு ஜாமம்னு சொல்லுவோம். இந்த நைட்டு டுவெல் ஹார்ஸை ஃபோரால டிவைட் பண்ணி வர ஈச் அண்ட் எவ்ரி த்ரீ ஹார்ஸை ஒரு ஒரு ஜாமமா விற்பாங்க. எப்படின்னா six o'clock to nine o'clock, nine o'clock to twelve o'clock, twelve o'clock to three o'clock, three o'clock to six o'clock. மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த ஒரு ஒரு யாமத்திலயும் ஒரு ஒரு விதமான பூஜைகளை சிவனுக்கு செய்வாங்க. இந்த முதல் யாமத்துல பிரம்மா சிவனுக்கு பூஜை செய்ய நேரம்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல சிவலிங்கத்துக்கு பஞ்ச கவியத்தை கொண்டு, அதாவது பசும்பால், பசுந்தயிர், பசுநெய், கோமியம், கோசாணத்தை கொண்டு அபிஷேகம் பண்ணா நம்மளோட பிரவி கர்மா நீங்கி நல்ல பயன் கிடைக்கும் சொல்றாங்க. ரெண்டாவது யாம பூஜை நேரத்துல விஷ்ணு சிவனுக்கு பூஜை செய்ய நேரம்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல சிவலிங்கத்துக்கு பஞ்சாமிர்தத்தால அபிஷேகம் செஞ்சும் சந்தன காப்பு சாற்றியோ வழிபடணும்னு சொல்றாங்க. அப்படி வழிபட்டா தானியங்கள் சேரணும்னு சொல்றாங்க. இந்த மூணாவது யாம பூஜை நேரத்துல பார்வதி தேவி சிவனுக்கு பூஜை செய்ய நேரம்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல சிவலிங்கத்துக்கு தேனால அபிஷேகம் செஞ்சோம் வில்வலால அலங்காரம் செஞ்சு வழிபடணும்னு சொல்றாங்க. அப்படி வழிபட்டா எந்த தீய சக்தியும் நம்மள நெருங்காதுன்னு சொல்றாங்க. இந்த நாலாவது யாம பூஜை நேரத்துல முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூதகணங்களும் மனிதர்களும் இந்த உலகத்துல இருக்க மொத்த ஜீவராசிகளும் சிவனுக்கு பூஜை செய்யற நேரம்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல கரும்பு சாறு இல்லைன்னா பால் இதை கொண்டு அபிஷேகம் செய்யணும். நந்திய வட்ட பூவால அலங்காரம் செஞ்சு வழிபடணும்னு சொல்றாங்க. இப்படி வழிபட்டா அனைத்து செல்வங்களும் வாழ்க்கையில எல்லா மகிழ்ச்சியும் கிடைக்கும்னு சொல்றாங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு நைட்டு முழுக்க கண் விழிக்க முடியாதவங்க மகாநிஷி நேரம் அப்படின்னு ஒரு முக்கியமான நேரத்தை சொல்றாங்க. அதுதான் சிவராத்திரிக்கு முக்கியமான நேரம்னு சொல்றாங்க. அது நைட்டு லெவன் தேர்ட்டி சிக்ஸ்க்கு ஆரம்பிச்சு நைட்டு டுவெல் டுவெண்ட்டி ஃபோர்க்கே முடிஞ்சிடும். நைட்டு முழுக்க கண் விழிக்க முடியாதவங்க இந்த நேரத்துல மட்டும் கண் விழிச்சு சிவனை வழிபாடு செய்யுங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு வீட்டுல இருந்தும் வழிபடலாம், கோவிலுக்கு போயும் வழிபடலாம். நம்ம வழிபட்டா நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவங்கள் நீங்கி நம்மளுக்கு நல்ல பயன் கிடைக்கும்னு சொல்றாங்க. ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, என் நெஞ்சில் இமைப்பொழுதும் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமச்சிவாய.